சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி பி கே கன்ஸ்ட்ரக்ஷன் மகிழ் அழகேசன் திகில்மறை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியும் முடித்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிறுகுடி முத்தாரம்மன் துணையோடு சுகேந்திர நினைவாக இவிகே குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் ஆர் பாரத்கருப்பன் டிராவல் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எம் ஆர் பாரத்கருப்பன் டிராவல் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வந்துள்ளனர். விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்து ஒன்று அத்தினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா திண்டுக்கல் மாவட்டமா? பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி பி கே கன்ஸ்ட்ரக்ஷன் மகிழ் அழகேசன் திகில்மறை காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம். நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே.